அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. நம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆலான பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு பார்க்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. நம் சேனலை வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடியோ அமையுங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோடு கணபதிபாளையம் பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேற்கு பத்து சைட்டில் வடக்க வச்ச வாசல் வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. 2.25 செட்டுங்க. 2.25 செட்டு கொஞ்சம் கூட வரும். நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கார் நிப்பாட்ட அளவுக்கு போட்டிக்கோ இருக்குங்க. உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறது தனியாகவே ஒரு ஒதுக்குப்புறம் ஒன்று கொடுத்துட்டாங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. ஓனர் கேட்குறவளை வந்துங்க 39 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் சேர்ந்து வந்துடுதுங்க. கிச்சனில் மாடர்ன் கிச்சன் தாங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. இல்லை 2 பெட்ரூம் வருதுங்க. ஒன்றில் அட்டாச் வருதுங்க. ஒன்று 8க்கு 16 சைஸில் அட்டாச்சுங்க. அட்டாச்சோட வந்துடுது. மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது 8க்கு 16 சைஸ் கொண்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் அட்டாச் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் 8க்கு 11ங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.